குருவே சரணம் சரணம்.
ஹலோ,
வணக்கம் ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
Same to Sri.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் ஸ்ரீ. நீங்க?
ஆனந்தமா இருக்கும்.
அவங்க வீட்ல வந்து என்னால நான் நானாவே இருந்ததே இல்லை. நைட்டு ஒரு 12 o'clock 10 o'clock படுத்தாலும் 12 o'clock மேல சம்திங் ஒரு மாதிரியா சவுண்டு, ஏதோ ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி என்னை சுத்தி. நிறைய நாள் தூங்காம இருந்திருக்கேன். அத சார் சொன்னாங்க தானே, குருஜி சொன்னாங்க தானே ஸ்ரீ, இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஆன்மா வந்து அமுத்தோன்னு, அந்த மாதிரி எல்லாம் ஃபீல் இருக்கேன். நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன், என் ஹஸ்பண்டும் பாதிக்கப்பட்டிருக்காரு, எங்க அத்தையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வீட்டுல நிறைய கஷ்டங்கள் அங்க பாத்துட்டோம். 10 months இருந்த ஸ்ரீ அந்த வீட்டுல. கல்யாணம் ஆகி 10 months. அப்புறம் இந்த மாதிரி நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் ஸ்ரீ. அம்மா ஞாபகம் இல்ல, மாமா ஞாபகம், யார் ஞாபகமே எனக்கு இருந்ததே இல்ல. அம்மா கால் பண்ணாலும் அம்மாவையே திட்டிக்குவேன் நான் மனசுலயே, என்ன இந்த அம்மா இப்படி அப்படின்னு திட்டிக்குவேன். நிறைய நேரம் அழுந்தாலும் என் மூஞ்சி என்ன பார்த்தா டிஃப்ரெண்டா இருந்துச்சு சில நேரம். அவங்க வீட்டு மாடி மேல போய் அங்கிருந்து குதிச்சு செத்துடலாமான்னு கூட போயிருக்கேன் நானு. ஆனா எதனால இப்படி ப்ரொடெக்ட் பண்ணுச்சுன்னு தெரியல. அப்புறம் தான் தெரிஞ்சது, சிவன் கூட இருந்து என்ன ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கிருந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன், மறுபடியும் போனேன். செகண்ட் டைம் வந்தேன், மறுபடியும் போனேன். தேர்ட் டைம் இங்க வந்துட்டேன். இங்க இருந்து அங்க போக விடல. அங்க போனா மறுபடியும் நான் கஷ்டப்பட வேண்டிட்டு இங்கேயே ப்ரொடெக்ட் பண்ணிட்டாரு. நிறைய விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு ஸ்ரீ. சத்தியமாவே நீங்க நம்பினாலும் நம்பாம இருந்தாலும் அவரு என் கூடவே இருந்திருக்காரு. நிறைய நிறைய வாட்டி நான் உணர்ந்திருக்கேன் விடுங்க. நிறைய இப்ப சார் சொல்ற சார் எவ்வளவு ஸ்பீச் பார்த்திருக்கேன் அவரோடது. அதெல்லாம் எங்க அம்மா கூட எனக்கு கத்து கொடுக்கல, இந்த மாதிரிதான் வாழ்க்கை, இதுதான் இது, இதுதான் இது, இதுதான். அவர்தான் எனக்கு கூடவே இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிருக்காரு. அது நான் எப்போ கடைசியா நான் ஒரு டவுட்ல இருந்தேன். எப்ப நான் உணர்ந்தேன்னா, அன்னைக்கு சாரோட கண்கள்ல அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடுச்சு, உள்ள இருந்ததெல்லாம் வெளியே வந்துடுச்சு.
உணர்ந்துட்டேன் ஸ்ரீ. நான் அந்த இது பண்ணும்போது என்னன்னே தெரியல, அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சொல்றேன். பாதி பாதி தான் கான்சியன்ஸ் இருக்கு, முழுசா கான்சியஸ் இல்ல. சொல்றேன் அப்படியே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் எனக்கே ஞாபகமே இல்ல கடைசியில உணர்ந்துட்டேன்.
அதான் சிவா நமகன் பாட ஆரம்பிச்சிட்டீங்களே.
நீங்க ஐயோ ஸ்ரீ, நான் ஷாக் ஆயிட்டேன் ஸ்ரீ. நீங்க தம்பி சொன்ன உடனே ஷாக் ஆயிட்டேன். ஐயோ,
நல்லா பண்ணீங்க சரோரி.
அப்படிங்களா? Thank you Sri, thank you so much.
பண்ணீங்க. அந்த தன்மையை அப்படியே தக்க வச்சுக்கோங்க, சரியா?
ஓகே ஸ்ரீ.
ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாஸ்டர் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க.
Thank you so much Sri.
உங்களோட கரியரே எல்லாமே மாறி நல்ல ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கையோட நீங்க இருப்பீங்க.
ஓகே ஸ்ரீ.
ஓகேவா?
நான் சின்ன வயசுல இருந்து ஒரு என்னோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் பண்ணி வச்சிருந்தேன். அந்த இதுக்கு வந்துடணும்.
Okay okay. Hard work பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
Sri, correct Sri, correct correct. Main hard work and smart work, இது ரெண்டும் கரெக்டா லைன்ல வந்துச்சுன்னா அது செகண்டரி, அது வருமோ வராதோ அது செகண்டரியில வந்துடும். பிரைமரி இதுதான்.
ஆமா, இப்போதைக்கு ஒரு ஹோப்ஃபுல்லா ஒரு இது எடுத்துட்டீங்களா, அதுல உங்களை அசைன் பண்ணிக்கிங்க.
ஓகே ஸ்ரீ.
அதை அப்படியே கொண்டு போயிரும் உங்களை. மத்த எல்லா தாட்ஸும் போயிரும் அதுலயே. ஒரு விஷயத்துல நீங்க பியூட்டிஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மத்த எதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது.
ஓகே ஸ்ரீ.
கரெக்டான டயத்துல உங்களுக்கு கரெக்டான தாட் வந்திருக்கு, அதை
ஓகே ஸ்ரீ.
குருசக்தி உங்களோட கூட இருக்காங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஸ்ரீ. ஸ்ரீ, நான் உங்களையும் சரி, உங்க டீமையும் சரி, குருஜியும் சரி, லைஃப் லாங் சப்போர்ட். எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி ஒரு சப்போர்ட். நீங்க நான் என்ன உங்களை உங்க குடும்பமா ஏத்திக்கோங்க.
ஆல்ரெடி ஏத்துக்கிட்டாச்சே, ஆல்ரெடி பிள்ளை ஆயிட்டீங்களே.
Thank you Sri.
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஆல்ரெடி அம்மா, நீங்க, தம்பி எல்லாமே நம்ம ஃபேமிலி ஆயிட்டீங்களே. ஆத்மாக்களின் சங்கமம் ஃபேமிலியில நீங்களும் ஒருத்தர்.
Thank you Sri.
சரிங்களா? இந்த மாதிரி பல பேரை நம்ம உருவாக்கணும். இந்த மாதிரி எவ்வளவோ பேர் ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த கிளாஸ் எடுத்துட்டு அவங்களையும் ஆனந்தமா வாழ வைக்கிறது தான் நம்மளுடைய குறிக்கோள்.
ஆமா ஸ்ரீ.
எல்லாருக்கும் கொண்டு போகணும், எல்லாரும் ஆனந்தமா வாழணும், இந்த உலகமே ஆனந்தமா வாழணும்.
ஆமா ஸ்ரீ. Okay okay.
அவ்வளவுதான் நம்மளோட கான்செப்ட். வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லை. நம்மளோட குறிக்கோளே அதுதான், எல்லாத்துக்கும் கொண்டு சேர்த்து எல்லாரும் சந்தோஷமா வாழ வைக்கணும்.
ஓகே ஸ்ரீ.
உங்களுக்காக நம்ம ஒரு 2 நிமிஷம் ப்ரேயர் பண்ணோம்னா நமக்கானது தானா இயற்கை கொடுக்கும்.
பிரபஞ்சம்.
ஆமா, இதுதான் இயற்கை நியதி.
ஆமா ஸ்ரீ, நான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் ஸ்ரீ.
ம்.
நான் மொபைல்லயே நான் தனியா அங்க வராதுக்கு முன்னாடி ஒரு 5-6 மந்த்ஸ்ல இருந்து மொபைல்ல அதை பத்தி தான் நான் பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
சத்தியமா ஜாதகம் அன்றது இருக்கா ஸ்ரீ?
<laughs> எல்லாமே வந்து கர்மா பிரகாரம் தான் நடந்துட்டு இருக்குங்க ஸ்ரீ. நம்மளோட சரோடி அட்டன் பண்ணா ஜாதகம் பலிக்காது.
ஸ்ரீ, இதே வார்த்தை தான் நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம். ம்.
அவர் வந்து என்ன அவர் ஒரு ஜோதிடர் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, யார் எந்த மனுஷன் தன் யோகா அப்புறம் தியானம் அப்புறம் இன்னொன்னு சொன்னாரு, இந்த 3 நிலைமை யார் போறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜோதி இந்த இது கர்மா வந்து எஃபெக்ட் பண்ணாது.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்க செய்யற செயலுக்கு எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் ஸ்ரீ.
ம். ம். ம்.
அந்த அந்த இது அந்த வீடியோ வந்து என்னோட இன்ஸ்டாகிராம்லயே நான் அந்த ரீல்ஸ் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
எல்லாமே பாசிட்டிவ்ஸ், நிறைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் என் இன்ஸ்டாகிராம்ல போடுவேன். அப்பப்ப எடுத்து எடுத்து நான் பார்ப்பேன் ஸ்ரீ, அங்க வராதுக்கு முன்னாடி.
ம். ம்.
அதுலதான் எனக்கு 85% ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்துச்சு.
ம்.
அங்க வந்த பின்னாடிதான் ரொம்ப பூஸ்ட் ஆகி வெளியே வந்துச்சு எல்லாமே.
ம். Okay, okay, okay.
Thank you, thank you, thank you. அன்னைக்கெல்லாம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப நன்றி ஸ்ரீ.
பரவாயில்ல ஸ்ரீ. நீங்களும் அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஸ்ரீ, நேர்ல வந்து.
ஓகே ஸ்ரீ.
ஏதாவது கூப்பிடுங்க.
ஓகே ஸ்ரீ.
ம். நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஓகே, நன்றி ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.